தமிழ் சினிமாவில் இன்றைய காலத்திலும் சரி அன்றைய காலத்திலும் சரி காமெடி இல்லை என்றால் படத்திற்கு சுவாரஸ்யமே இல்லாமல் இருக்கும். திரைப்படங்களில் எப்பொழுதும் ஒரே மாதிரியான காட்சிகளை எடுத்து வந்தாலும் மக்களுக்கு போர் அடித்துவிடும். அந்த வகையில் நடுவில் சில காமெடி நிகழ்வுகளை கொடுத்தால்தான் மக்கள் விருப்பத்தோடு அந்த படத்தை பார்ப்பார்கள். அந்த வகையில் இப்போது மட்டும் அல்லாமல் அன்றைய காலத்திலும் காமெடி நடிகர்கள் தங்களுடைய சிறப்பான நடிப்பினை வெளிப்படுத்தி மக்கள் முன்பு நல்ல பெயர் வாங்கினார்கள். அந்த வகையில் சிறப்பான காமெடியை கொடுத்த நடிகர் சுருளிராஜனின் வாழ்க்கை வரலாற்றை இந்த பதிவில் பார்ப்போம். ஆரம்ப காலங்களில் surulirajan அவர்கள் நிறைய திரைப்படங்களில் ஹீரோ மற்றும் ஹீரோயின்களுக்கு தகப்பனாக மட்டுமே நடித்து வந்தார். இந்த நிலையில் அவருடைய நடிப்பு பெரிய அளவிற்கு மக்களிடையே தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. இதனால் சோர்வடைந்த surulirajan மீண்டும் தன்னுடைய சொந்த ஊருக்கே சென்று நாடகம் ஒன்றை அரங்கேற்றினார். ஆனால் துரதிருஷ்டமாக அவர் நடத்தும் நாடகத்தின் அன்றைய நாள் பெருமழை பெய்ததால் யாரும் நாடகத்தை பார்க்க வரவில்லை. ஆதலால் அதுவும் தோல்வியில் முடிய பிறகு சோகத்தில் மூழ்கியிருந்த நடிகர் சுருளிராஜனை அவரது நண்பர் ஒருவர் மீண்டும் சென்னைக்கு வர அழைப்பு விடுத்தார். பிறகு மீண்டும் சென்னைக்கு வந்த சுருளிராஜனுக்கு அதிர்ச்சி அளிக்கும் விதமாக சம்பவம் ஒன்று நடந்துள்ளது. இந்த நிலையில் அவரின் நண்பரிடம் தன்னுடைய கவலைகளை எல்லாம் புலம்பிக் கொண்டிருந்த சுருளிராஜனை அவரது நண்பர் ஒரு நிமிடம் நீ ஏவிஎம் ஸ்டூடியோ வரை சென்று வா என்று சொல்லியிருந்தார். இவர் ஏன் எதற்காக நான் அங்கே போக வேண்டும் என்று கேட்க ஒரு நிமிஷம் அங்கே போயிட்டு வா அப்படின்னு சொன்னார். உடனே சரி நான் போகிறேன் அப்படின்னு அங்கே போய் பார்த்ததும் அவருக்கு பயங்கரமான அதிர்ச்சியான ஒரு காட்சி அமைந்தது. அந்த ஸ்டூடியோவில் பிரம்மாண்டமாக இவரது கட் அவுட் ஒன்று வைக்கப்பட்டது. அது காதல் படுத்தும் பாடு எனும் படத்தில் surulirajan நடித்ததன் மூலம் நல்ல வரவேற்பு கிடைத்ததால் அந்த புகைப்படம் அங்கே வைக்கப்பட்டுள்ளது. இதனை பார்த்ததும் மிரண்டு போய் என் கண்ணை என்னால் நம்ப முடியவில்லை அப்படி என்று அவரே ஷாக் ஆகியிருந்தார். ஆக சென்னை அவரை நன்கு வரவேற்றுவிட்டது என்று நினைத்து கொண்டு அடுத்தடுத்த நிறைய படங்களில் நடிக்க ஆரம்பித்தார் நடிகர் surulirajan. அவருடைய திரை வாழ்க்கையிலும் பல மாற்றங்களை ஏற்படுத்தியது என்று சொல்லலாம். surulirajan திரைப்படங்களில் நடித்து வந்தாலும் அவ்வப்போது நேரம் கிடைக்கும் சமயமெல்லாம் நாடகங்களிலும் நடித்து வருவார். மற்ற நடிகர்கள் போல் அல்லாமல் நாடக கலைஞராகவும் பணியாற்றி வந்தார். அவர் நாடகங்களில் நிறைய வேடங்களில் நடித்துள்ளார். குறிப்பாக அவர் நடித்த சக்கை போடு போடு ராஜா எனும் நாடகத்தில் ஒரு வயதான ஒருவருடைய வேடம், ஒரு இளைஞனுடைய வேடம் மற்றும் ஒரு பெண்ணுடைய வேடம் என மூன்று வேடங்களையும் ஒரே நாடகத்தில் நடித்து அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தினார். அந்த நாடகம் விருதுநகரில் எடுக்கப்பட்ட ஒரு நாடகம். இவருடைய கதாபாத்திரங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்காக நாடகம் நடிக்கும் அறைக்குள்ளேயே நிறைய இளைஞர்கள் யார் surulirajan என்பதை கண்டுபிடிப்பதற்காக உள்ளே வந்தனர். ஆனால் அதில் நடிக்கும் பெண் வேடமும் surulirajan தான் என்பது அவர்களுக்கு அப்போதுதான் தெரிந்தது. இதனை பார்த்த அனைவரும் வியப்பில் ஆழ்ந்தார்கள். இப்படி ஒரு நடிகனா என்று அனைவரும் அவரை பாராட்டினார்கள்.
இந்த நிலையில் சுருளிராஜனுக்கு நீண்ட நாட்கள் திருமணம் ஆகாமல் இருந்தது. காரணம், இவர் நடித்த படங்களில் எல்லாம் தகப்பன் கதாபாத்திரத்தையே தேர்வு செய்து வந்ததால் இவருக்கு வயது அதிகம் என்றே நிறைய வதந்திகள் கிளம்பின. ஆதலால் இவருக்கு பெண் கொடுக்க அனைவரும் தயங்கினர். இதனை முடிவு கட்ட ஒரு திரைப்படத்தில் ஹீரோவாக நடித்து வந்தார் surulirajan. இதற்கு பிறகே அவருக்கு திருமணம் ஆனமை குறிப்பிடத்தக்கது. பிறகு அவருக்கு 3 மகன்கள் பிறந்தார்கள். ஆனால் அவருக்கு ஒரு பெண் குழந்தையாவது வேண்டும் என்று நினைத்திருந்தார். இறுதியில் மூன்றாவதும் ஆண் குழந்தையாக பிறந்தது. இதனால் சற்று கவலையாகவே இருந்தார். இருப்பினும் வரும் நாட்களில் தனது சிறப்பான நடிப்பினை வெளிப்படுத்தி தமிழ் சினிமா ரசிகர்களை வெகுவாக கவர்ந்த surulirajan காலத்தால் எப்பொழுதும் அழியப்படாத ஒரு காவியமாகவே திகழ்ந்து வருகிறார். இந்த நிலையில் நடிகர் surulirajan அந்த காலத்தில் வளர்ந்து வரும் நடிகராக இருந்த சத்யராஜுக்கு ஒரு ஆலோசனை வழங்கினார். அதில் அவர் கூறியதாவது: ஒரு படத்தில் sathiyaraj நடித்த கதாபாத்திரம் சுருளிராஜனுக்கு மிகவும் பிடித்திருந்தது. ஆதலால் surulirajan சத்யராஜை ஒரு நாள் சந்தித்த போது, நான் உனக்கு ஒரு அறிவுரை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நீ கண்டிப்பாக 25 வயதில் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் 25 வயதில் திருமணம் செய்து கொண்டால்தான் உன்னுடைய 50வது வயதில் உன் மகன் உன் பொறுப்பை பார்த்து கொண்டு உன்னையும் பார்த்து கொள்வான் என்று அறிவுரை கூறினார். இதனை sathiyaraj ஒரு நேர்காணலில் surulirajan தன்னிடம் கூறிய அறிவுரையை நீண்ட நாட்கள் கழித்து நினைவு கூர்ந்தார். ஒரு நாள் sathiyaraj தனது காரில் பயணம் செய்து கொண்டு பின் சீட்டில் அமர்ந்து கொண்டு சென்றிருந்தார். அவரது மகன் சிபிராஜ் காரை ஓட்டி வந்தார். அப்போதுதான் அவருக்கு surulirajan கூறியது நினைவுக்கு வந்தது என்று sathiyaraj நேர்காணலில் கலகலப்பாக கூறியிருந்தார். surulirajan ஒரு வருடத்திற்கு மட்டுமே 50க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடிக்கும் திறமை கொண்ட ஒரு நடிகர். அவருடைய இழப்பு தமிழ் சினிமாவில் ஒரு நீங்காத ஒரு இழப்புதான். சுருளிராஜனின் காமெடிகள் இன்றும் மக்களை சிரிக்க வைக்கிறது மட்டுமல்லாது மக்களிடம் ஒரு நீங்காத காமெடி நடிகனாகவும் அவர் வாழ்ந்து வருகிறார்.